எத்தனையோ கிறிஸ்துவ குடும்பங்களை இந்த இந்த பகுதியில நான் கண்டிருக்கிறேன், கண்டுகொண்டிருக்கிறேன், விசாரித்தேன். பெரும்பாலும் கிறிஸ்துவ குடும்பங்களிலே இந்த சந்தோஷம் உண்மையாக இருக்கிறதா, அல்லது ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் சந்தோஷம் இருக்கிறதா, பாஸ்டர் பேசுகிற பிரசங்கத்தை கேட்கும் மட்டும்தான் சந்தோஷம் இருக்கிறதா, அல்லது வாழ்நாள் முழுவதும் நிலையானதா இருக்கிறதா என்பதை சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த கிறிஸ்துவ குடும்பங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் எங்கேயுமே முதலாவது கிறிஸ்தவ குடும்பத்துல கிறிஸ்தவர்கள் ஆராதிக்கிற ஆராதனையில வெளியவர்கள் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தான் அடுத்தவர்களுக்கு அது பிரயோஜனமாக ரட்சிப்பை உண்டாக்கக்கூடியதாக இங்க சொல்ல கேட்ட அந்த சந்தோஷத்தை கொடுக்கிறதாக, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை இன்னும் விரிவாக்கம் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று. ஆகவே இந்த நல்ல செய்தியானது இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்துவ குடும்பங்களுக்கும் சரி, இன்னும் கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்ளாதவருக்கும் சரி, இந்த சந்தோஷம் வேண்டியதாக தான் இருக்கிறது. உண்மையான ஒரு சமாதானம், ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் வழி என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இல்லாத வீட்டுல நிலைமை வேற மாதிரி இருக்கும், இயேசு கிறிஸ்து வந்த வீட்டுல நிலைமை வேற மாதிரி இருக்கும். ஆகினால வேத பகுதியில ஒருவேளை கிறிஸ்தவர்களாய் இருக்கிற குடும்பங்களை வாசித்திருக்கலாம், பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம், அல்லது இன்னும் சபைக்கு வராமல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுவின் பிள்ளைகளாக மாறாமல் இருக்கிறவர்களுக்காகவும் வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். சகேயு என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் குள்ளமானபடியினாலே அந்த ஊரிலே அவன் வரி வசூலிக்கிற ஒரு உத்தியோகத்தை செய்து கொண்டிருக்கிறான். அந்த ஊருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகை செய்கிறார். இயேசு கிறிஸ்துவை சுற்றிலும் ஏராளமான சீஷர் கூட்டங்கள். இந்த சகேயு என்று சொல்லப்படுகிற மனிதனுக்கு உயரம் கிடையாது. குள்ளனானபடியினாலே ஆர் இந்த இயேசு கிறிஸ்து என்பதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே விசேஷித்தவராமே இயேசு கிறிஸ்துவாமே, அவரை சுற்றி இத்தனை ஜனங்கள் கூட்டமாய் கூடி வந்து கொண்டிருக்கிறார்களே, அவரை நானும் பார்க்க வேண்டும் என்கிற ஆவலோடு முன்னும் பின்னுமாக ஓடுகிறான். ஆண்டவரை பார்க்க முடியவில்லை. சமாதானத்தின் தேவனை, இரட்சகரை அவனால் தரிசிக்க முடியவில்லை. ஆகவே ஓடி சென்று அந்த கூட்டத்துக்கு முன்பாக இருக்கிற ஒரு காட்டு அத்தி மரத்துல மேலே ஏறி உட்கார்ந்து கொள்கிறான். அங்கே கூட்டம் அந்த மரத்தை நெருங்கி கொண்டு வருகிறது. அந்த கூட்டத்தின் மத்தியிலே சமாதானத்தின் தேவன், உலக ரட்சகர் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து கூட்டத்தின் மத்தியிலே நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்பதான் இந்த குள்ளனான சகேயு அவரை பார்க்கிறான்.
பார்த்து இவர்தான் இயேசு கிறிஸ்துவா என்று அறிந்து கொள்கிறான். இயேசு கிறிஸ்து என்றால் இவர்தானா என்று நேருக்கு நேராக பார்க்கிறான். காட்டு அத்தி மரத்தின் இடை நடுவுல வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இதற்கு முன்னாடி இந்த சகேயு என்ற குள்ள மனிதனை பார்த்ததும் கிடையாது, அறிமுகமும் கிடையாது. ஆனால் கிட்ட வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷத்தை கொடுக்கிறவரும் சமாதானத்தை கொடுக்கிறவரும் மீட்பை கொடுக்கிறவரும் பாவ மன்னிப்பை கொடுக்கிறவரும் மனிதனை மாற்றுகிறவரும் மனிதனை நல்லவனாக பல பாடுகளில் இருந்து அவனை மீட்டெடுக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்து அண்ணாந்து பார்த்து முன்னும் பின்னுமே தெரியாத ஒரு மனிதனுடைய பெயரை சொல்லி, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை சகேயு என்ற குள்ளமான மனிதனுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். நான் இன்னைக்கு தான் இவரை பார்க்கிறேன், இந்த இயேசு என்கிற ஒரு தேவகுமாரனை இன்னைக்கு தானே பார்க்கிறேன், இவருக்கு எப்படி என்னுடைய பெயர் தெரியும் என்றெல்லாம் ஒருவேளை உள்ளத்துல அவனுக்கு கேள்விகள் எழும்பக்கூடும். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, இன்னைக்கு நான் உன் வீட்டுல தங்க போறேன், இறங்கி வான்னு சொன்ன உடனே இவன் ஆச்சரிய குறியோடு விரைவாக மரத்திலிருந்து இறங்கி அவருக்கு அவரை அழைத்துக் கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறான். வீட்டுல போகிற வழியிலேயே அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் சமாதானம் உண்டாகிறது. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு வாழுகிற மக்களுக்கு கிடைக்கிற சமாதானம். இயேசு கிறிஸ்து உன்னை அழைத்தாலே போதும், உள்ளத்துல சமாதானம். உன் வீட்டுக்குள்ள வரவேன்னு சொன்னாலே போதும், வீட்டுக்குள்ளேயே சமாதானம், சந்தோஷம், ரட்சிப்பு, மீட்பு, மாற்றம், குடும்பத்திலே ஒரு மாற்றம், எல்லா வகையிலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இந்த ஊரில இந்த தெருவில நடந்து கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு தெருவிலும் அவர் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். சகேயுவை இறங்கி வா, இன்னைக்கு நான் வீட்டில தங்க போறேன் என்கிற சத்தம் ஒவ்வொரு வீட்டு வாசல் படியிலும் தட்டி கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு கதவை திறங்க, வாங்க ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி அழைக்கிற எந்த குடும்பமா இருந்தாலும், இதுவரைக்கும் சபைக்கு போற கிறிஸ்தவ குடும்பமா இருந்தாலும், உண்மையாய் முழுமையாய் இயேசுவுக்கு இடம் கொடுக்காத குடும்பமா இருந்தாலும், உண்மையாய் இயேசுவை அழைக்கும் போது அவர் அந்த வீட்டுக்குள்ள வருகிறார். சபைக்கே நான் போல, சர்ச்சை வாசனை எனக்கு தெரியாது என்கிற எந்த குடும்பமா இருந்தாலும் அந்த குடும்பத்தின் மத்தியில வாசல்ல நின்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தட்டி கொண்டிருக்கிறார். வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்திலே நான் பிரவேசித்து அவனோட கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட கூட போஜனம் பண்ணுவான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு இதோ இதோ உன் இதயத்தின் வாசல் கதவை தட்டுகிறேன், உன் வீட்டின் கதவை தட்டுகிறேன். ஏதோ ஒரு பெரும் கூட்டம் வந்து என் சத்தத்தை வீட்டிலே தட்டி கொண்டு சொல்லியிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே கதவை திறக்க வேண்டும் என்ற ஆவியானவர் உங்களுடைய உள்ளத்தை தொடும் பொழுது கதவை திறந்து விட நீங்கள் தான் கடனாளிகளாக இருக்கிறீர்கள். அந்த கடமையை செய்ய வேண்டியது நீங்கள் தான். நீங்க கதவை திறக்கும் போதுதான் உள்ள வர முடியும். உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளியோ சொந்தக்காரரோ வரும்போது நீங்க வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கிட்டு வாங்க வாங்கன்னு சொன்னா வர முடியாது. தாப்பால் போட்டுட்டு நீங்க உள்ள உட்கார்ந்துருந்தா தாப்பாலை திறந்து விட்டு உள்ளே வாரும் என்று சொல்லக்கூடிய அழைப்பு உங்களுடையது. ஆகவே கதவை திறந்து உள்ளே வாங்க என்று சொன்னாதான் வந்திருக்கிற வாசற்படியில நிற்கிற சொந்த பந்தமோ விருந்தாளியோ யாராக இருந்தாலும் உள்ளே வர முடியும். அப்படிதான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்தின் கதவை தட்டி வாசற்படியில நின்று கொண்டு இருக்கிறார். உள்ளத்தை திறந்து வாங்க ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். இந்த சகேயு கீழ்ப்படிந்தான். நான் உன் வீட்டுக்கு வர போறேன்னு சொன்னதுமே மரத்திலிருந்து இறங்கி வழியில வீட்டுக்கு நடந்து போகும்போது அவனுடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது, அவன் உள்ளம் மாற்றப்படுகிறது, அவன் புது சிருஷ்டியாக மாறுகிறான். அவன் சொல்றான், என் ஆஸ்தி பாஸ்தி எல்லாத்தையும் என்ன செய்ய போறேன், ஏழைங்களுக்கு கொடுக்க போறேன். இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அப்படியெல்லாம் கொடுக்க சொல்லல. உங்களுக்கு இருக்கிற ஆஸ்தி பாஸ்தி இருக்கிற ஒரு சின்ன வீட்டு குடிசை வீடு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க சொல்லல. உங்க வாழ்க்கையை கொடுங்க என்றுதான் சொல்கிறார். உங்க உள்ளத்தை கொடுங்க என்றுதான் சொல்கிறார். இருதயத்தை கொடுங்க என்று சொல்கிறார். மகனே உன் நெஞ்சை எனக்கு தாராயோ என்று அருமையான கிறிஸ்துவ பாடல் இருக்கிறது. மகனே உன் நெஞ்சை எனக்கு தாராயோ, மோட்ச வாழ்வை தருவேன் பாராயோ. மோட்ச வாழ்வு என்று சொல்லுகிற இயேசுவே வழியா இருக்கிற அந்த வழியில கதவை தட்டி கொண்டிருக்கிற அந்த இயேசுநாதர் வழியில நீங்கள் வரும்பொழுது நானே வழி, நானே சத்தியம் ஆகினாலே இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷம், இயேசு வந்த வீட்டிலே சமாதானம், இயேசு வந்த வீட்டிலே நிறைவான ஆசீர்வாதங்கள் பெருக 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 கிடைக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இதற்கெல்லாம் நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். இங்கே நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் இதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். இந்த உலகத்துக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். இந்த ஊரில இந்த தெருக்கரையில நாங்கள் சாட்சிகளாய் வந்து நிற்கிறோம். ஏனென்றால் சகேயு செய்த சகேயுவுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் எங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். சமாதானம் இல்லாத நிலைமை, சந்தோஷமே இல்லாத நிலைமை, வீட்டிலே ஒரு நிம்மதி இல்லை, ஆஸ்தி பாஸ்தி இல்லை, எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுத்து விட்டார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆகவே நாங்கள் அவருக்கு கொடுத்து விட்டோம் எங்களை. ஆகவேதான் இன்றைக்கு உங்களை சந்திக்க இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். நீங்களும் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சகேயுவை போல உங்கள் வீட்டிலேயும் உள்ளத்திலே இடம் கொடுத்திருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில உங்களோட போஜனம் பண்ண ஆயத்தமா இருக்கிறார். எப்படி அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான், நானும் அவனோட போஜனம் பண்ணுவேன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கையில அவர் ஒருங்கிணைத்து பரிசுத்த ஆவியா இருக்கிற கடவுளாகிய அவர் நீங்க சாப்பிடும் போதும், நீங்க உறங்கும் போதும், நீங்க நடக்கும் போதும், நீங்க உட்காரும் போதும், நீங்க படுக்கும் போதும், உங்கள் போக்கிலும் வரத்திலும் உங்களோட கூடவே இருந்து உங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிற கடவுளாக இருக்கிறார். இதுதான் ஒரு பெரிய அதிசயம். ஏனென்றால் அவர் நாமம் அதிசயமானது.
அவர் நாமம் ஆச்சரியமானது. இம்மானுவேல் என்று இன்னொரு பெயர் அவர். ஏன்னா இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட இம்மானுவேல் ஆகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இப்போ இருக்கிறார் என்றால் அவர் எங்களோடு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள். எப்பொழுது என்றால் சத்தத்தை கேட்டு உங்க குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் உங்க உள்ளத்திலும் அவருக்கு இடம் கொடுத்து அழைக்கும் பொழுது அவர் வருகிறார், வருகிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆகவே வழி என்று சொன்ன இயேசு கிறிஸ்து சத்தியமாக இருக்கிறார். சத்தியமாக இருக்கிறார் என்றால் எப்படி? அவர்தான் சத்தியம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை தான் இயேசு. அந்த இயேசுதான் வார்த்தை. அந்த வார்த்தையான இயேசு உலகத்தில சஞ்சரித்தார். கடைசியில உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்து விட்டார். ஏன் என்று ரத்தம் சிந்த வேண்டும்? வந்தவர் வந்தபடியே செஞ்சுட்டு போயிட்டு இருக்க கூடாதா? பாவ மன்னிப்பு மனிதனுக்கு அவசியம். பாவத்தோடு மனிதன் அவர் கொடுக்கிற பரலோகத்துக்கு செல்ல முடியாது. ஆகவே பரலோகத்துக்கு செல்லக்கூடிய மனிதன் பரிசுத்தமாக வேண்டும். பாவ மனுஷனாக பாவ குணத்தோடு பாவம் செய்த வாழ்க்கையோடு அந்த பரிசுத்தமான நகரத்துக்கு அவர் அழைத்து செல்ல முடியாது. அதற்கு முன்பாக ஒரு சுத்திகரிப்பு வேண்டும். ஆகவே ஒரு மனிதன் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில தான் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பரிசுத்தமான ரத்தத்தை சிந்த வேண்டிய நிர்பந்தத்திலே பிதாவாகிய கடவுள் அவரை குமாரனாக உலகத்திலே அனுப்பினார். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்தார். அவர்தான் அந்த வழியை உண்டு பண்ணிவிட்டார். இனி நீங்க அந்த பலி இந்த பலியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, நானே பலியாகி விடுகிறேன் என்று சிலுவை மரத்திலே தன்னை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவர் சிந்தின ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம் பைபிள்ல. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது என்கிறதை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்றால் எவ்வளவாக என்றால் அந்த அளவுதான் சிலுவை. அந்த அளவுதான் சிலுவை. அதுதான் ஸ்கேல், அதுதான் அளவு. அந்த அளவாக சிலுவையில ரத்தம் சிந்தி அவர் சிந்தின அந்த ரத்தத்தினாலே மனிதனுக்கு மீட்பை உண்டாக்கி விட்டார். இப்ப நீங்க விசுவாசிக்க வேண்டியது நம்ம தான், நம்ம தான். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது எங்களுடைய எங்களுடைய நிலைமை. நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். கிருபையினாலே எங்களுக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது ஈவு. ஆகவே இலவசமான ஈவு. நாங்கள் அந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதை தான் நாங்கள் நற்செய்தியாக உங்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலைக்கு நீங்களும் மாறுங்கள். சகேயுவை போல அழையுங்கள். வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துக்கு இடம் கொடுங்கள். சமாதானம், சந்தோஷம். சற்று முன்பாக எங்கள் செயலாளர் சொன்ன அந்த சந்தோஷம், உண்மையாய் கிடைக்க வேண்டும் என்றால், குடும்பத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு விசுவாசித்து கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தான் நாங்கள் உங்களுக்கு நற்செய்தியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
హలో
ஆகவே பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையினாலே நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பு உண்டாக கடவுது, உண்டாக வேண்டும் என்று பைபிளில் ஒரு சட்டம்.
హలో, చెప్పండి. ఇక్కడ ఆటో
ஆகவே தேவனுடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்முடைய விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறது.
ఇక్కడ మెసేజ్ పోతుంది, మళ్ళీ మాట్లాడతా.
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, இலவசமான கிஃப்ட். இது கிஃப்ட். ஈவு என்று சொன்னால் அதை உதாசீனம் பண்ணக்கூடாது. ஒரு பெரிய கிஃப்ட் ரட்சிப்பு என்பது. அதுதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில சம்பாதித்தது. அவர் ரத்தம் சிந்தி உங்களுக்காக கிரயம் கொடுத்து சம்பாதித்தது. இனி ஒரு கோழி ஆடு மாடு தேவையில்லை, அந்த ரத்தம் வேலைக்கு ஆகாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்குது. ஏன்னா எல்லாரும் பாவிங்க. இந்த உலகத்துல பிறந்த எல்லாரும் பாவிகள். ஜென்ம ஜென்மமாய் சுபாவத்தின்படி எல்லாருமே பாவத்தின் பிறப்பாயிருக்கிறோம். ஆகவே எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமான கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதே போல இலவசமாய் நீதிமானாக்கப்படுகிறோம் என்றால் இயேசு கிறிஸ்து அதுக்கு ஒரு கிரயம் கொடுத்துட்டாரு. அந்த கிரயத்தினால்தான் நீங்க இலவசமாய் அவருடைய கிருபையினால, கிரேஸ், அதனால நீங்கள் நீதிமானாக்கப்பட்டுட்டீங்க. இதெல்லாம் நீங்க விசுவாசிக்கணும். இவ்வளவு நேரம் நாங்கள் சொன்ன இந்த வார்த்தைகளை அப்படியே உள்ளத்திலே விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கொண்டார். அவராலே அன்றி வேறே ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ள நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயர் பேர் இல்லாம வேற பேரா கிடையாது, வேற பேரா கிடையாது. எந்த வேற பேருக்கும் எந்த வல்லமையும் கிடையாது. அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு கிடையாது. ஆகவே அன்பானவர்களே, அன்பான தேவன் சமாதானத்தை கொடுக்கிறவர். பரலோகத்திலே ஒரு இடத்தை, பொன்னான நகரம், வீதியெல்லாம் பொன்னா இருக்கும், அதனுடைய எல்லா இதுவும் பசும் பொன்னால் இருக்கும் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்தமான நகரத்துக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறார். ஆனால் பாவத்தோடு மனிதன் அங்க போக முடியாது. அந்த பாவத்தை மன்னிப்பதற்காக புதிய ஏற்பாட்டை ஏற்பாடு பண்ணினவர் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மூலமாக தான் புதிய ஏற்பாடு பண்ணியாயிடுச்சு. ரட்சிப்பு என்கிற ஒரு திட்டம் உண்டாகிவிட்டது. அன்பான தேவன் பாவ மன்னிப்பை கொடுப்பதற்காக இந்த ரட்சிப்பின் திட்டத்தின் மூலமாக ரத்தத்தை தன்னுடைய குமாரனை சிந்த வைத்து அந்த ரத்தத்தின் மூலமாக மனிதனை சுத்த இருதயத்தை கொடுத்து அவன் இயேசு கிறிஸ்துவிலே வளர்ந்து இயேசுவே வழியாக கடைசியிலே உலகத்தில் நம்ம வாழ்க்கை முடியும் பொழுது ரெஸ்ட் இன் பீஸ் குறைக்கிறாங்க. உண்மையாகவே ரெஸ்ட் இன் பீஸ் வேண்டுமா? ரெஸ்ட் இன் பீஸ் வேண்டுமா? சமாதானத்திலே இளைப்பாறுதலே பிரவேசிக்க வேண்டுமா? பரலோகத்திலே வேண்டுமா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உள்ளத்திலே ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள், மீட்புக்குள்ளே வந்து விடுங்கள். சகேயு அழைத்தான், சகேயு சொன்னான், அறிக்கை செய்தான், சமாதானத்தை பெற்றுக் கொண்டான். வேதத்திலே சொன்ன சகேயு அதே போல இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்ளத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள், அப்பொழுது நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிக்கப்படுவதுன்னா ஒரு மீட்பு தான், ஒண்ணும் கிடையாது. இதுல ஒண்ணுல இருந்து உன்னை மீட்டு ஆண்டவர் எடுக்க வேண்டும். மீட்டு எடுத்து விட்டார். புதிய ஏற்பாட்டுக்குரிய எல்லா திட்டங்களும் நிறைவேற ஆயிடுச்சு. ஒரே ஒரு வேலை, உங்க உள்ளத்தை அவருக்கு தர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய விசுவாசிகளாக மாறுங்கள். கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பரலோக இன்பத்தையும் அனுபவிங்கள் என்று நாங்கள் உங்களுக்கு நற்செய்தியாக இந்த வேத வசனங்களின் அடிப்படையாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பைபிள் உண்டாக்கப்பட்ட காலத்திலே நேற்றுமாய் அன்றுமாய் இருந்தாலும் சரி, என்றுமாய் இருந்தாலும் சரி, இன்றுமாக கூட சரி, அவர் வார்த்தைகள் மாறாததா இருக்குது. இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், காலம் சமீபமாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த நற்செய்தியை கேட்ட உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து எங்கள் சகோதரர்கள் சொன்ன வார்த்தைகளை கேளுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை தொடர்ந்து.